அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு தக்காளி பழத்தை வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இது இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிராம் இரநூறு கிராம் பாசிப்பருப்பை இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த பாசிப்பருப்பை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணாலே போதும். சும்மா அந்த பாசிப்பருப்பு லேசாக அப்படியே கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும். அது வரைக்கும் மட்டும் இந்த பாசிப்பருப்பை நம்ம லேசாக வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு பண்ணும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து வறுக்கிறோம். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர அளவுக்கு வறுத்தாச்சு. பாசிப்பருப்போட வாசனை வந்து நல்லா வருது வறுக்க வறுக்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்த பாசிப்பருப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றியாச்சு. இப்போ அதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம வந்து நல்லா களைஞ்சிக்க போகிறோம். இந்த மாதிரி பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி களைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை களைஞ்சி இந்த பாசிப்பருப்பை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ அதே குக்கரே வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ அதில் நம்ம வந்து அந்த அலசுன அந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அந்த பாசிப்பருப்பு வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நம்ம மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு இந்த பாசிப்பருப்பை நம்ம வந்து இப்போ நல்லா வேக வைக்க போகிறோம். மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த குக்கரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரட்டும். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்து வரட்டும். கடாயில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக நம்ம வந்து உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஜீரகமும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம், ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
எல்லாமே நல்லா தாளிச்சு ரெடி ஆகிடுது. இப்போ இதில் நல்லா ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம். அந்த இஞ்சி விழுதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே வந்து நான் இன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். அந்த மிளகா வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரட்டும். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ஆறு தக்காளி பழத்தை நல்லா வந்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தக்காளி வந்து அந்த எண்ணெயிலே வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து நம்ம மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம். இந்த தக்காளி பழம் எல்லாமே வந்து நல்லா வதங்கி எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும். இருக்கட்டும். பாருங்க, இப்போ கரெக்டாக வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நம்மளோட தக்காளி எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். சைடில் அப்படியே நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கு. இங்கேயும் வந்து நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாருங்க, நம்மளோட பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. வெந்த பாசிப்பருப்புல நல்லா தண்ணியெல்லாம் விட்டு பாருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ரெடியாக கரைச்சி ரெடியாக வச்சிருக்கோம். அந்த பாசிப்பருப்பை வந்து நல்லா மேஷ் பண்ணி ரெடியாக வச்சிருக்கோம். இங்கே வந்து அந்த வதக்கின தக்காளி பழத்தோட இந்த பாசிப்பருப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி வர மாதிரி கலந்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்க, பருப்பு போட்டு எல்லாமே சேர்ந்து இந்த மாதிரி கொதி வருது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சைட் டிஷ் அருமையாக ரெடி ஆகிடுது. பாசிப்பருப்பு தக்காளி பழத்தை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் வந்து பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கொதி வந்தோன்னே நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ண டால் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி தோசை ரெண்டுமே வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கு நம்ம ரெடி பண்ண தாலை வச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் மறக்காமல் பாசிப்பருப்பு தக்காளி பழம் போட்டு இந்த தாலை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.